செயலரின் ஆண்டறிக்கை அவர் வரவில்லை. பொருளாளர் கணக்குகள் சமர்ப்பித்தல், அதை நானே சமர்ப்பித்து விடுகிறேன். அது டான்பாவை பற்றி பேசுகிறேன். அந்த டான்பானுடைய வரவு செலவு கணக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அது அல்லாமல் இங்கு அந்த நான் படிக்கின்ற வரவு செலவு விவரத்துக்கு ஷெடியூல்ஸ், அதாவது ஒரு செலவு முப்பதனாயிரம் ரூபா ஆகியிருக்கிறது என்றால் அது எந்தெந்த வகையில் செலவாகி அந்த முப்பதனாயிரம் ரூபா செலவாகியிருக்கிறது என்பதற்கான ஷெடியூல்ஸ், அந்த டீட்டெயில்ஸு என்கிட்ட இருக்கிறது. நான் சொல்வதில் உங்களுக்கு மேலும் விளக்கம் தேவை என்றால் அதையும் கொடுக்கிறேன், அதை பார்த்து கொள்ளலாம். நான் இப்பொழுது அந்த இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் வரவு செலவு கணக்குகளை பார்த்து உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள கணக்கானது. ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் என்பது இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வந்து லைஃப் மெம்பர்ஷிப் என்றது போல வருட சந்தா என்பதை மூவாயிரம் என்று ஒன்று அறிவித்திருந்தோம். அது கட்ட முடியாதவர்கள் இதை கட்டலாம் என்று. அதன்படி பிராம்ப்ட் பாலிபேக் என்ற நண்பர் மட்டும்தான் அந்த வருட சந்தா கட்டினார். அதுதான் மூவாயிரம். Donation received nine lakh eighty four thousand seven twenty three. அது வந்து உங்களுக்கு இருபத்தி மூணாம் ஆண்டு நாம் இந்த வழக்கு சம்பந்தமாக அது ஒரு இறுதி கட்டத்தை அடைகிறது. அதற்கான செலவுக்கு எல்லோரிடம் கேட்டிருந்தோம். அது கொடுத்தது தான் அந்த ஒன்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், நண்பர் திரு வீராசாமி அவர்களே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்தார். மற்றவர்களும் மாவட்ட சங்கங்களும் ஒவ்வொரு சங்கமும் அந்த மாவட்ட சங்கங்கள் எவ்வளவுன்னு கொடுத்ததுன்னு சொல்லணுமா, இல்லை மொத்தமாக சொல்லணும் போதுமா? அதுக்கு டீட்டெயில்ஸ் இருக்குது, வேணும்னா வந்து பார்த்துக்கலாம். இல்லைன்னா கூட அது வந்து சொல்கிறதுன்னா கூட நான் சொல்கிறேன். டொனேஷன்ஸ் வந்து பெரிய அமௌண்ட்டை மட்டும் சொல்கிறேன்.
அதாவது வேமா பிளாஸ்டிக்ஸ்ன்னு இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஈரோடுலேருந்து இந்த கமலம் ட்ரேடர்ஸ் மூலியமாக ஒரு எழுபத்தையாயிரம் ரூபாய் வந்திருக்கிறது. தஞ்சாவூர், அதாவது ஈரோடு சங்கத்தின் மூலியமாக தஞ்சாவூர் மாவட்ட சங்கம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் நம்முடைய மதுரை ராமசாமி அவர்கள் இரண்டு மூன்று தவணைகளாக நாற்பத்தையாயிரம் நாற்பத்தையாயிரம் அதை போல இரண்டு மூன்று தடவை அவர் கொடுத்தார். அப்புறம் ஆதித்யா மல்டி பேக்ஸு, டிவிசி பேக்கேஜிங், நான் பெரிய அமௌண்ட்டை மட்டும் சொல்கிறேன். காமாட்சி அம்மன் பேக்கேஜிங் இருபத்தையாயிரம். அப்புறம் பாண்டிச்சேரியிலேருந்து முத்துக்குமார் மூலியமாக நாற்பதனாயிரம். சாத்தூர்லேருந்து ஒரு ஐம்பதனாயிரம். திருச்சி அண்ட் புதுக்கோட்டை அசோசியேஷன் மூலியமாக ஒரு லட்சத்தி ஐநூறு ரூபாய். இமானுவேல் பிளாஸ்டிக்ஸ் இருபத்தையாயிரம். அப்புறம் தீரன்குமார் என்பவர் இருபதனாயிரம். எஸ்பி பேக்ஸ் என்றவர் நண்பர் முப்பத்தையாயிரம். தென்காசி பிளாஸ்டிக் சங்கம் ஒரு இருபத்தையாயிரம். ஆதித்யா மல்டிபேக்ஸ் என்பவர் திருச்சி திரு கார்த்திகேயன் முப்பதனாயிரம். இப்படி பல்வேறு அமைப்புகள் கொடுத்த அந்த நிதி தான் நான் முதலில் படித்த அந்த ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம். அதுக்கப்புறம் interest on fixed deposit account அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு பேங்கில் நாம் இன்ட்ரெஸ்ட் பண்ணது. இன்ட்ரெஸ்ட் ஆன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு அது இருபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு. சாவனீர் கம் மெம்பர்ஷிப் அது நம்ம ஐநூறுரூவா ஐநூறுரூவா நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போட்டோம். அது ஒரு பத்து புக்கு விற்குது ஐயாயிரம். அதுக்கப்புறம் டைரக்ட் எக்ஸ்பென்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் சார்ஜஸ்ஸு பத்தொம்போது ரூபா, கன்வேயன்ஸு முந்நூற்றி எண்பது ரூபா, டொனேஷன் பத்தாயிரம் ரூபா இந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைக்கு கொடுத்தது. மீட்டிங் எக்ஸ்பென்சஸ் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு, ரெண்டு மூணு தடவை நம்ம இசி மீட்டிங் நடத்துனது. Postage, indirect expenses, A G M expenses ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் போன வருஷம் நடத்துனது. கேலண்டர் நம்ம அனுப்பணும் இல்லையா எல்லாருக்கும், அது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு. கமிஷன் பெய்டு ஆயிரம், கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸ் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது. எக்ஸ்கிரேஷியா இந்த சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு இந்த பொங்கல் சமயத்தில் கொடுத்தது.
அப்புறம் ஃபீஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன்ன்றது இந்த ஆந்திரா சேம்பர் காமர்ஸ் இதுக்கெல்லாம் பண்ணது. லீகல் ஃபீ பெய்டு, அதை வக்கீலுக்கு கொடுத்தது ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா. மனித சங்கிலி போராட்டம் இந்த கரண்ட்டுக்காக பண்ணோம், அது நாற்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு. மிஸ்சலேனியஸ் எக்ஸ்பென்சஸ் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது. அது என்ன அறுபத்தி ரெண்டாயிரம் இதர செலவுகள் என்னன்னு உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்கும். அதாவது மூணு தடவை நம்ம வந்து ப்ரெஸ் மீட்டு நினச்சோம். அந்த ப்ரெஸ்ஸில் வந்தக்கூடிய ப்ரெஸ் ஆளுங்களுக்கு உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபான்னு கொடுக்கணும். அந்த இதனால தான் அது மிஸ்சலேனியஸ் எக்ஸ்பென்சஸ்ன்னு எழுதியிருக்கோம். பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி, நம்ம இப்போ இந்த இன்விடேஷன் அனுப்புறது மற்றது எல்லாமே இது. சேல்ரி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. மொத்தமே ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா கூட ஆகலை, நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு ஒரு டெம்பரரியாக வச்சுருக்கு. இவ்வளவு தான் செலவாயிருக்கு டான்பாவில். இதில் யாருக்காவது வேறு ஏதாவது கேட்டிங்கன்னா, இதில் விளக்கம் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இதனுடைய நான் படித்ததனுடைய விவரங்கள்லாம் கூட இங்கே இருக்குது, எல்லாமே ஷெடியூல்ஸ் போட்டு வச்சிருக்குது. யாராவது மீட்டிங் முடிஞ்ச பிறகு கூட வந்து பார்க்கறதுன்னா தாராளமாக பார்க்கலாம். ஓகே, இந்த டான்பா அக்கௌண்ட்டை வந்து எல்லோரும் ஒரு மனதாக ஆயிரத்துக்கு மிக்க நன்றி. அனைவரும் தங்கள் கையை உயர்த்தி அதை வந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு. அடுத்ததாக செப்மா அக்கௌண்ட்டையும் படித்து வருகிறேன். இது கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சங்கத்தினுடைய ஒரு முக்கியமான விஷயமே வந்து வரவு செலவு கணக்கை நம்ம இருபத்தஞ்சி வருஷமாக நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது தான் ஒரு பெரிய பலம். அதுதான் நம்பிக்கையை உண்டாக்கும். அதையும் நான் படிச்சிடுறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. செப்மாவினுடைய ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள கணக்கின் விவரம். இன்கம் டொனேஷன் ரிசீவ்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு, அதாவது பேங்க்கில் இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு. ரெண்ட்டு, நம்முடைய செப்மானுடைய கட்டிடம் இருக்கிறது இல்லையா வருஷத்தில், அதில் மாதத்துக்கு பதினையாயிரம் ரூபா வருது. அது வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி எழுநூறு, மொத்தம் மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் மொத்த வருமானம். அதில் வந்து சேலரி அண்ட் போனஸு அதே மாதிரி அது இந்த ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. எக்ஸ்கிரேஷியா அவங்களுக்கு பொங்கலுக்கு கொடுத்தது. ரேட்ஸ் அண்ட் டேக்ஸஸ், அந்த பில்டிங்க்கான property tax, water charges, water tax எல்லாம்.
கிஃப்ட் அண்ட் டொனேஷன், நம்முடைய உறுப்பினர்கள் கல்யாணம் ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கு போயிற சமயத்தில் உறுப்பினர்களுக்கு அந்த மொய் எழுதுறது. ஃபீஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன், இதுவும் வந்து நம்ம டான்சியா இந்த ஆந்திரா சேம்பர் அந்த மாதிரி இருக்குது. கேலண்டர் பதினெட்டாயிரம் டாலர், அது உங்களுக்கே தெரியும், வருஷம் வருஷம் வர்றது. மீட்டிங் எக்ஸ்பென்சஸ், ஈஸி மீட்டிங்கு, அது மிஸ்சலேனியஸ் எக்ஸ்பென்சஸ். ஏஜிஎம் போன தடவை நம்ம ஏஜிஎம்மில் பண்ண எக்ஸ்பென்சஸ்ஸு. டெப்ரிசியேஷன், பில்டிங் அதெல்லாம் இருக்கிறனால அந்த டெப்ரிசியேஷன் அவ்வளோதான். இதுதான் செப்மானுடைய கணக்கு. இதுலையும் யாருக்காவது விளக்கம் கேட்கணும்னா செப்மா வந்து தாராளமாக கேட்கலாம். ஆ கேளுங்க.
ஏஜி எக்ஸ்பென்ஸ் ரெண்டுலேயே வருது இல்லை சார் உங்களுக்கு?
ஆ ஆமாம் ஆமாம், பாதி பாதியாக ஆக்கிக்கிறோம்.
எவ்வளோ சாப்பாடு வருது? மீட்டிங் ஒரு மீட்டிங் வைக்கணும்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? கொடுக்குற சமயத்தில் அதாவது வந்து ஒரு மீட்டிங்க்கு வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க, இல்லை ரெண்டு லட்ச ரூபா ஆகுதுன்னா இது பாதி அது பாதின்னு வச்சுக்கிறோம்.
சேலரி எனக்கு ரெண்டுலேயும் ரெண்டுலேயும் சேலரி ஆகுதுன்னா இப்போ அதே மாதிரி சேலரி எப்படி சார் உங்களுக்கு?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சேலரி அதுலேயும் ஐம்பத்தாயிரம் ரூபா, இதுலேயும் ஐம்பத்தாயிரம்.
அதாவது ஒருத்தர் சேலரி இதில் போடுறது, ஒருத்தர் சேலரி அதில் போடுறது. ஓகேங்களா? இப்போ இந்த மீட்டிங் நடக்குதுன்னா இந்த மீட்டிங் முடிஞ்சு நம்ம செட் பண்ணோன்னு வச்சுங்க. டா டான்பா பேரில் பண்ணியிருக்கோம், புக் பண்ணியிருக்கோம், பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம். மீட்டிங் முடிஞ்சு இப்போ எவ்வளோ பேர் வராங்கன்னு வச்சுங்களேன், அந்த மீ ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் டேக்ஸ் ஆகுது. அது எவ்வளோ ஆகுதோ அதில் வந்து பாதி வந்து செப்மாவும் பாதி டான்பாவும் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? வேற அந்த ஷெடியூல்ஸ் இருக்குது, செப்மா ஷெடியூல்ஸ் இந்த நான் சொன்னேன் இல்லையா, டான்பா மாதிரி. இப்போ நாராயணா நீங்கள் தானே அது இருக்க ஒன்றாலும் வந்து நீங்கள் அதுக்கப்புறம் மீட்டிங் முடிஞ்சு பார்க்கலாம்.
எனக்கு டவுட் அதுதான். ரெண்டுலேயும் எக்ஸ்பென்ஸ் அந்த ஏஜி காமிச்சிருக்கியா டவுட் வந்து ஏன்னா ஒரு மீட்டிங்.
ஆமாம் ஆமாம், அது ஒன்றும் இல்லை, அது டவுட்டே இல்லை, அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான், ஒன்றும் தாராளமாக கேளுங்க. வேற என்ன? ரைட், செப்மா அக்கௌண்ட்டுக்கும் எல்லோரும் ஒருமனதாக ஒப்புதல் அளித்ததுக்கு மிக்க நன்றி. அனைவரும் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு கையை உயர்த்தி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.